பிரதமர் மோடியை விஸ்வகுருலாம் சொன்னாங்க. அமெரிக்கால இருந்து ஃப்ளைட்ல ஆட்களை விலங்கு மாட்டி, இந்தியர்கள் அங்கே சட்டவிரோதமாக இருந்தவர்களை விலங்கு மாட்டி ஏற்றி வருது.
அந்த ஃபோட்டோலாம் பார்த்தீங்களா?
கை விலங்கு கால் விலங்கெல்லாம் போடப்பட்டிருக்கு.
ரொம்ப மோசமாக இருக்கு.
ஏன்னா இப்போ இந்த லிஸ்டெல்லாம் ஏற்கனவே வச்சுருந்தாங்க இல்லைங்கிறத தாண்டி இந்த அளவுக்கு நடத்தப்பட்டு அவர்கள் ஃப்ளைட் ஏற்றப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய இராணுவ ஏர்ஃபோர்ஸ் விமானத்தில் ஏற்றி கொண்டு வந்து இங்கே பஞ்சாப்ல இறக்கியிருக்காங்கங்கிறது தான்.
இல்லை, ரொம்ப வேதனையாக இருக்குது. என்னென்னா, இந்தியர்கள் வந்து அங்கே வந்து அன்டாக்குமெண்டடாக இருந்தாங்க, இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் எல்லாம் சொல்லப்படுறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் முதல்ல எதுக்கு முதல்ல இராணுவ விமானத்தை வந்து இந்தியாவுக்குள்ள விட்டீங்க? டெல்லிக்கு வராமல் நேராக அது அமிர்தசரஸுக்கு போகுது. நான் என்ன கேட்குறேன், ஏற்கனவே இதே மாதிரி ஒரு இஷ்யூ வந்து கொலம்பியாவில் வந்துச்சு. கொலம்பியாவினுடைய தலைவர் என்ன சொன்னார் அப்படின்னா, this is a civil issue, N immigrants அங்கே வந்துட்டான், நான் அவனை சிவிலாக எப்படி நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறது வேற கதை, நீ என்கிட்ட கொண்டு வந்து கொடு அப்படிங்கிறது வேற கதை, நீ எப்படி வந்து உன்னுடைய சி செவன்டீன் ஏர்ஃபோர்ஸை வச்சு என் நாட்டுக்குள்ளே வரலாம் அப்படின்னு சொல்லி தவிர்த்துட்டாரு. இப்போ நான் என்ன கேட்குறேன், நான் வந்து ராஜதந்திரி, நான் நினச்சா உக்ரைன் போரை நிறுத்துவேன், பாலஸ்தீன தலைகீழாக திருப்பி நிறுத்துவேன், கண்ட கதையெல்லாம் பேசிட்டு அமெரிக்க இராணுவத்தை கொண்டு வந்து நீங்கள் வந்து இந்தியாவுக்குள்ளே இறக்கியிருக்கிறீங்க. அவன் இந்தியர் அந்த புகைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்க, நானும் பார்த்தேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவனே வேலை வழி இல்லாமல் பொழப்பு தேடி ஏதோ ஒரு வகையில் வந்து அமெரிக்கா ஓடி இருக்கான். அவன் அமெரிக்கா குண்டு வைக்க போனாம அவன் ஏதோ சோறு திங்கிறதுக்காக போயிருக்கான். ஒரு படித்தான், வேலை கிடைக்கல, இல்லை படிக்கல, ஏதோ ஒரு காரணத்துக்காக அமெரிக்கா மாதிரியான ஒரு மேலை நாட்டில் போய் சர்வே ஆளான்னு போகிறான். அவனை அங்கேருந்து நீங்கள் அன்டாக்குமெண்டடாக தான் முறையாக இல்லைன்னா திருப்பி அனுப்பலாம், தப்பே கிடையாது. நீங்கள் அதை எப்படி வந்து விலங்கு காலில் போட முடியும்? இல்லை ஒரு இந்தியனுக்கு நீங்கள் விலங்கு காலில் போட்டு கூட்டு வர்றாங்க அப்படிங்கும்போது இதை எப்படி இந்திய அரசாங்கம் ஏற்றுக்குது?
இல்லை, இப்போ மோடி அவர்கள் இது அடுத்து போகும் கிட்டத்தட்ட பல பதினெட்டு லட்சம் பேர் வரைக்கும் இப்போ இந்த மாதிரி அனுப்பணும்னா அடுத்த கட்டமாக ஆக்சுவலாக அவன் ரெண்டு விமானம் அனுப்பிட்டு நீங்களே ஃப்ளைட்டை விட்டு தூக்கிட்டு கூட்டு போங்கங்க போகிறாங்க. அடுத்து அவன் ஏன் செலவு பண்ணுவாங்கிற இடத்துக்கு வருவான் இல்லையா?
அமெரிக்காவினுடைய home department, homeland securities department, அவங்க ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நினைக்கிறேன். ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் பேர் அன்டாக்குமெண்டடாக இந்தியர்கள் இருக்காங்க, அவங்களை அனுப்ப போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போவே சொன்னாங்க. இப்போ இவங்க பதினெட்டாயிரம் ஒரு கணக்கு சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் ஒரு தற்காலிகமான கணக்கு. ரெண்டு லட்சம்னு சொன்னவொடனே இது பெரிய இஷ்யூவாக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இப்போ வந்து அவங்க வந்து பத்தாயிரம் பதினெட்டாயிரம் அப்படின்னு ஒரு கணக்கு சொல்கிறாங்க. ஆக்சுவலி அமெரிக்காவினுடைய ஹோம்லேண்ட் செக்யூரிட்டிஸ் டிபார்ட்மெண்ட்ட இந்தியன்ஸ் ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் பேர் அன்டாக்குமெண்டட்னு அவங்க ஒரு ஃபார்மெட்டை வச்சுருக்காங்க. அதில் உண்மையிலேயே அன்டாக்குமெண்டடான ஒரு பெரிய கேள்வி இருக்குது. அவன் இங்கேருந்து போயிருப்பான் ப்ராப்பர் விசால தான், ப்ராப்பராக விசா எடுத்திருந்தாலும் அங்கே போய் எக்ஸ்பைரி ஆகும், திருப்பி அதை ரினியூவல் பண்ண முடியாத பல சூழல்கள் வரும், நடைமுறை சூழல்கள் வரும். நான் என்ன கேட்குறேன், இந்தியாவிலேருந்து ரெண்டு லட்சம் பேர் வந்து அமெரிக்காவுக்கு வந்து இல்லீகலாக டாக்குமெண்ட் இல்லாமல் உள்ளே இருக்கான் அப்படின்னா அவன் எப்படி போனான், எந்த ரூட் எடுத்து போனான், இதுக்கு இந்த இஷ்யூஸ்க்கான காசு என்ன, பல கேள்விகள் வருது.
இதில் பிரதமருடைய இந்த ஆட்சி காலத்தில் மோடி பதினாலு ஆன பிறகு போனவங்க எத்தனை பேர், அது ரொம்ப பிரதானமானது.
ஆமாம், ஆ அதான் முக்கியமான விஷயம்.
ஏன்னா இந்த இருக்கிற குடியுரிமையை கைவிடக்கூடியவர்கள் அப்படிங்கிறது அதிகமாயிட்டு இருக்கு.
எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கு,
இங்க இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி டபுள் சிட்டிசன்ஷிப் வச்சிருந்தவங்கலாம் இங்க விட்டுட்டு போறாங்க.
போறாங்க.
இந்தியாவில இருந்து கிளம்பி போய் அங்கே செட்டில் ஆகிறவங்க ஜாஸ்தி ஆயிட்டு இருக்குங்கிறது போது, ஏன்னா இன்னைக்கு எந்த அளவுக்கு நாட்டில் நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா நான் போர்ல கூட போய் சாகிறேன்னு போருக்கு பெய்டாக இவங்க உக்ரைனுக்கும் இஸ்ரேலுக்கும் போனாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா?
ஆமா, உக்ரைனுக்கு போனாங்க, ரஷ்யாவுக்கு போனாங்க.
அப்ப அந்த அளவுக்கு இருக்கிற இவங்க முகத்திரை கிழிஞ்சிருங்கிற இடத்துல வந்து தான் இன்னைக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம இவங்க மாட்டியிருக்காங்க. இது
எனக்கு இந்த இந்த விஷயம் நியூஸ் பார்க்கும்போது என்ன பெரிய வருத்தம்னா valavan, இது வந்து ஒரு உண்மையிலேயே ஒரு எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் நமக்கு ஒரு மினிஸ்ட்ரி இருக்குது, அதுக்கு ஒரு அமைச்சர் ஜெய்சங்கர்னு ஒருத்தர் உட்காந்துருக்காரு. அங்கே நமக்கு எம்பசி இருக்குது, அவங்களோட எம்பசி இங்கே இருக்குது. இப்போ சென்னையில் எம்பசி இருக்குது, அமெரிக்கன் எம்பசி. இப்போ புதுசாக பெங்களூரில் ஒரு எம்பசி துவக்கிறதுக்கான வேலை நடந்துகிட்டு இருக்கு. இந்தியா முழுக்க அமெரிக்கன் எம்பசி இருக்குது, டெல்லியில் வச்சுருக்கீங்க, நீங்கள் ஹை கமிஷனர்ஸ் இருக்காங்க, பெரிய டிபார்ட்மெண்ட் இருக்குது. நீ டீல் பண்ணுறதை விட்டுட்டு நீ எப்படி ஆர்மி ஃப்ளைட்டில் வச்சு அனுப்பு? அது நாற்பத்தஞ்சு ஆர்மி ஆஃபீஸர்ஸ் பஞ்சாப்ல வந்து இறங்கியிருக்கான். ஸோ இது வந்து இந்தியாவினுடைய சாவரன்ட்டிக்கு எப்படிப்பட்ட கேள்வி எழுப்புது இல்லையா? நீ எப்படி வந்து ஒரு ஆர்மி, அமெரிக்கன் ஆர்மி எந்த டாக்குமெண்ட்டின் அடிப்படையில், எந்த ஒரு ஃபார்மாலிட்டிஸின் அடிப்படையில், எந்த ப்ரோக்ராமின் அடிப்படையில் நீங்கள் வந்து பஞ்சாப்ல வந்து இறங்குனீங்க? ஒய் it is, ஏன் வந்து பஞ்சாபை சூஸ் பண்ணுறாங்க? அது ஒரு பெரிய கேள்வி வருது இல்லை. பஞ்சாபை நீங்கள் ஏன் சூஸ் பண்ணுறீங்க வர்ற லிஸ்ட்டில்? அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வந்து இரநூத்தி அஞ்சு பேரை என்னமோ நாங்கள் இறக்கியிருக்கோம் அப்படிங்கிறாங்க. இதில் பஞ்சாபியர்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படிங்கிறாங்க. பர்டிகுலராகவே பஞ்சாபிஸ்ன்னு சூஸ் பண்ணி இதை கூட்டு வந்த மாதிரி தெரியுது.
மொதல் பேட்சை கொண்டு வந்து திட்டமிட்டு
மொதல் பேட்சா பஞ்சாபிஸை சூஸ் பண்ணி கூட்டு வந்த மாதிரி எனக்கு தெரியுது. ஏன்னா சமீப நாட்களில் தான் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பஞ்சாபிகள் விரட்டி விரட்டி சுடப்பட்டிருக்காங்க, கனடாவில் கொல்லப்பட்டிருக்காங்க, குறிப்பாக பாகிஸ்தானில் லாகூரில் வச்சு கொல்லப்பட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் யூகேல வச்சு சுடப்பட்டிருக்காங்க.
சொல்றாங்க.
அது மட்டும் இல்லாமல் அட்டம்ப்ட் போட்டு தப் அவர் தப்பிச்சிருக்காரு, மாட்டியிருக்காரு.
அமெரிக்கால ஒரு அட்டெம்ப்ட் போட்டு அது அதுல ரா ஆபீசர் வரைக்கும், முன்னாள் ரா ஆபீசர் ஒருத்தர் வரைக்கும் பிடிச்சாங்க, போயிட்டு இருக்கு அது தனி.
அப் அப்போ நீங்கள் என்ன, நான் என்ன கேட்குறேன், நீங்கள் பஞ்சாப் அவன் ஆர்மி ஃப்ளைட்டை கொண்டு வர்றான், நீ ஆர்மியினுடைய ஸ்டேஷன்ஸ்லேயே அதை இறக்கி, டெல்லியில் ஆர்மியினுடைய ஸ்டேஷன்ஸ்லேயே இறக்கி நீ அங்கேயே டீல் பண்ண வேண்டியதானே? இப்போ சென்னை மாதிரி ஒரு டீல் பண்ணிட்டு போங்க.
ஆர்மி டு ஆர்மியும் டீல் பண்ணிட்டு போங்க.
இப்போ சென்னை இருக்குது, ஏர்ஃபோர்ஸ் தனியாக இருக்குது, ஆர்மி ஏர்ஃபோர்ஸ் இருக்குது, தாம்பரத்தில் இருக்குது, ஃப்ளைட்டு நேரம் அங்கே கொண்டு வந்து இருக்குது. நீ அண்ணா ஏர்போர்ட்டில் கொண்டு வந்து இறக்குற மாதிரி இறக்குனா நாங்கள் எப்படி ஏற்றுக்க முடியும்? ஸோ அப்போ இந்தியாவுக்கு என்ன சாவரிட்டி இருக்குது? கேட்டால் நாங்கள் வந்து எங்களை ஆன்டி இண்டியன் சொல்லுவாங்க. யாராவது எதாவது பேசினா நம்மளை உடனே வந்து நீங்கள் அதை பேசிட்டீங்க, நீங்கள் இதை பேசிட்டீங்க, நீங்களாம் ஆன்டி இண்டியன் சொல்லுவாங்க. ஒருத்தர் அமெரிக்காக்காரன் அவன் சி செவன்டீன் எடுத்து கொண்டு வந்து இந்தியாவோட இதில் ஏர்போர்ட்டில் கொண்டு வந்து இறக்கியிருக்கான். நாற்பத்தஞ்சு ஆர்மி ஆஃபீஸர்ஸ் வந்து இறங்கி நின்றுக்கிட்டு இருக்கான். இந்தியன்ஸை வந்து காலில் விலங்கு போட்டு இழுத்துட்டு போயிட்டு இருக்கானுங்க. நீங்கள் கேட்டால் நாங்கள் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் வச்சிருக்கீங்க, நாங்கள் டீல் பண்ண போகிறோம், நாங்கள் வந்து வாரையே நிறுத்த போகிறோம், அதை நிறுத்த போகிறோம். இவர் போன வாரம் தான் அங்கே போயிட்டு வந்திருக்காரு ஜெய்சங்கர். போன வாரம் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் போயிட்டு வந்திருக்காரு, இருபத்தி நாலாம் தேதி நினைக்கிறேன்.
போனார். போயிட்டு பதவியேற்பு முடிச்சு ஒரு ஃபார்மல் மீட்டிங் அங்கே இருக்கக்கூடிய புதிய செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டுக்கிட்ட
இவர் ஆ இதில் பெருமைகள் வேற, பதவியேற்புல முதல் ரோல உட்கார வச்சிட்டாங்க அப்படின்னு எல்லாம் பெருமையாக பேசிட்டு இருந்தாங்க.
அம்பாசிடர்ஸோட அம்பாசிடரா தூதர்களோட போய் அமைச்சரை உட்கார வச்சதுங்கிறதே முதல்ல சுப்பிரமணிய சாமி எல்லாம் பாரத மாதாவுக்கு இதை விட ஒரு அசிங்கத்தை ஏற்படுத்த முடியாது, மோடினால தான் இது அத்தனை நடந்திருக்கு.
ஆ நான் என்ன கேட்குறேன், என்ன இதில் என்ன பெருமை இருக்கு? ஆ அவமானமான விஷயம் அது. இல்லை இவனுக்கு நான் என்ன கேட்குறேன், இவனுக்கு அவங்க போய் எந்த இடத்துல உட்கார வச்சாங்கன்னே தெரியாது. சும்மா ஃபோட்டோ எடுத்து போட்டு ரவுண்டை போட்டு எங்கால ஃபர்ஸ்ட் ரோல உட்கார வச்சிருக்காங்கன்னு. நான் என்ன கேட்குறேன், அவர் போனது முதல்ல எதுக்கு? ட்ரம்ப்போட பதவியேற்புக்கு போயிருக்காரு. அதை முடிச்சுட்டு அங்கே வந்து உள்ள இன்டர் இன்டெலிஜென்ஸ் பேசியிருக்காரு, ஹோம் டிபார்ட்மெண்ட்டை பேசியிருக்காரு, எல்லாத்துட்டையும் பேசியிருக்காரு. அவன் பத்து நாள் அனுப்ப போறான் அப்படின்னு நல்லாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சுட்டு இவங்க வாய மூடிட்டு இருந்திருக்காங்க. சரி, ப்ரீயர் இன்ஃபர்மேஷன் இங்கே இந்தியாவோட மீடியாவுக்கு என்ன கொடுத்தீங்க? அவன் ஃப்ளைட் ஏற்றுனதுக்கு பிறகு இந்தியன் மீடியாவுக்கு தெரியுது.
இன்டர்நேஷ்னல் ஏஜென்சிஸ் கிட்ட இவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்காங்க, ஏற்றிக்கிட்டு இருக்காங்கன்னு அவங்க சொன்ன பிறகு இவங்க எல்லார்ட்டையும் வாங்குவாங்களே.
ஆமாம், இப்போ ரெண்டு
இப்போ எப்படி ஏ நைட்லேருந்து எல்லா நியூஸ் சேனல்ஸும் இங்கே ஸ்டேட்டில் ரீஜனலில் வாங்குற மாதிரி இன்டர்நேஷ்னல் இதுலேருந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பாங்க. அவன் வீடியோ ஃபோட்டோஸை போட்ட பிறகு
ஆமாம், இப்போ ரெண்டு கேள்வி வருது. உங்கள்கிட்ட சொன்னாங்களா இல்லையா? ரெண்டாவது விஷயம், உங்கள்கிட்ட சொன்னால் நீங்கள் ஏன் மீடியாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணல?
சொல்லி உங்ககிட்ட சொல்லாமல் கொண்டு வந்து இங்கே ஏர்ஃபோர்ஸ் விமானத்தை உள்ளே இறக்க முடியாது.
ஆ,
அவனுடைய ஆர்மி விமானம் உள்ளே வருதுன்னா உங்களுக்கு தகவல் தெரிவிப்பாங்கலாம் வர வந்திருக்க முடியாது.
அப்போ உங்கள்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னா இதை விட கேவலம் வேற என்ன இருக்கு?
பல சொல்லலை அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய உங்கள் இந்தியன் அம்பாசிடர்லேருந்து இங்கே இருக்கக்கூடிய யூஎஸ் அம்பாசிடர்லேருந்து அத்தனை பேரும் அங்கே ரெஸ்பான்சிபிலிட்டி வரணும் இல்லைங்கிற இடம் வரும் இல்லையா?
ஆமாம்,
அப்போ அங்கே நீங்கள் ஒட்டு மொத்தமாக சிக்குவீங்க.
இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி பதிமூணில் தேவியானின்னு ஒரு ஹை கமிஷனர் வந்து அப்போ அவங்க மேலே ஏதோ ஒரு பாஸ்போர்ட் இஷ்யூ வந்துச்சு. அந்த லேடியை வந்து கைது பண்ணாங்க அமெரிக்கா. அப்படி எஃப்பிஐ க கைது பண்ணப்போ அவங்களுக்கு வந்து ஹேண்ட் கப்ஸ் போட்டிருந்தாங்க. அது வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு இந்தியாவில் வந்துச்சு. அப்போ வந்து மீரா குமாரி, இன்னும் சில இவங்க ஹை கம செக்ரட்டரிஸ் இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய, குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் எம்பசிக்கு கொடுக்கக்கூடிய ஸ்பெஷல் கன்செஷன்ஸ், அவங்க ஃபுட்டுலேருந்து லிக்கர்லேருந்து கன்செஷன்ஸ் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸ்டாப் பண்ணிட்டு ஒரு நெருக்கடி கொடுத்தாங்க. அப்புறம் அன்றைக்கி நான்சி போல் நினைக்கிறவங்க அவங்க வந்து உட்காந்து பேசினாங்க. ஒரு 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 மன்னிப்பு டைரெக்டாக கேட்கல, அந்த ரெக்ரெட் பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு உரையாடலாக நடந்துச்சு. அது அன்னைக்கு அது ரொம்ப முக்கியமான விஷயமாக இந்தியாவில் பேசப்பட்ட ஒரு விஷயம். நீங்கள் ஒரு ஹை கமிஷனர், அவங்க மேலே என்ன மிஸ்டேக்ஸ் வேணாலும் இருந்துக்கலாம், அவங்க கிரைம்னு நீங்கள் சொல்கிறீங்க, பட் எதுனாலும் இருந்துட்டு நீங்கள் எப்படி ஹேண்ட் கஃப் போடலாம்? அமெரிக்காவில் எப்படி நீங்கள் வந்து ஒரு ஹை இந்தியன் ஹை கமிஷனர் நீங்கள் ஹேண்ட் கஃப் போட முடியும்னு ஒரு பெரிய இஷ்யூ வந்துச்சு, பெரிய டிஸ்கஷனாக மாறிச்சு. அப்போ மன்மோகன் சிங் வந்து பிஎம்மாக இருந்தாங்க, எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. இன்னைக்கு அது குறித்து வந்து காங்கிரஸினுடைய செய்தி தொடர்பாளர் வந்து சேர்மன் அவர் கே கேர் வந்து நேரடியாக பேசியிருக்காரு.
பவன் கேர்
அப்போ நீங்கள் அன்னைக்கு காங்கிரஸ் எடுத்த ஒரு உறுதியான முடிவு இருக்குல்ல, நாங்கள் வந்து எம்பசி கொடுத்துருந்த கன்சி இது மட்டும் இல்லைங்க, அன்னைக்கு அமெரிக்கன் ஸ்கூலில் இன்கம் டேக்ஸ் ரைடு பண்ணாங்க. இந்த தேவயானியை ஹேண்ட்கஃப் போட்டப்ப அமெரிக்கன் ஸ்கூலுக்கு இன்கம் டேக்ஸ் ரைடு நடத்தப்பட்டுச்சு, இந்தியன் கவர்மெண்ட் நடத்துனாங்க.
இந்தியன் கவர்மெண்ட்னால இவர் மோடியை பற்றி டாக்குமெண்ட்ரி விட்டதுக்கு பிபிசிக்கு விடுவாரே தவிர யூஎஸ்க்கு விட மாட்டார்.
அமெரிக்க ஆ ஆமாம், அமெரிக்கன் எம்பசி ஸ்கூலில் ரைடு நடந்துச்சு. இதெல்லாமே வந்து எம்பசிக்கு சொந்தமானது, அமெரிக்கன் எம்பசி சொந்தமானது. ஸோ நீங்கள் கேட்டால் வந்து மன்மோகன் சிங் வந்து ரொம்ப அமைதியான பிரதமர், அவருக்கு எதுவுமே தெரியாது, யாரையும் அப்படியெல்லாம் கிடையாது. When it is a ஒரு டிப்ளமசி அப்படின்னா டிப்ளமசி, அதை அப்படி தான் டீல் பண்ண முடியும். நீ என் டிப்ளமேட்டை நீ எப்படி டீல் பண்ணுறீங்க, உன் டிப்ளமேட்டை அப்படி டீல் பண்ணணும். அவன் கடந்த காலத்தில் பண்ணி காமிச்சிருக்காங்க. இப்போ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அவன் ஃப்ளைட்டை உடனே இறக்கிட்டான், எப்படி நீங்கள் உள்ளே வந்தீங்க, ஃப்ளைட்டை திருப்பி அனுப்ப முடியாதுன்னு நிறுத்து, நாற்பத்தஞ்சு ஆர்மி ஆஃபீஸர்ஸை கைது பண்ணுங்க.
இல்லை சொல்லிட்டு இருந்தது இவங்க சொல்லாமல் இருந்தா வெளியே மீடியால
ஏங்க அவன் விசாவோட வந்திருக்கானா இல்லையா? அவன் எப்படி விசா இல்லாமல் வந்தான்? நாற்பத்தஞ்சு போலீ ஆர்மி ஆஃபீஸர்ஸ் வந்தான்ல, அவனுக்கு விசா இருக்கா இந்தியாவுக்குள்ளே வர்றதுக்கு?
இப்போ அவங்க சொல்கிற இவங்க சொல்கிற கணக்குப்படி பதினெட்டாயிரமோ இல்லை அவங்க சொல்கிற கணக்குப்படி ரெண்டு லட்சத்தி இருபதாயிரமோ இவன் இந்தியன் டெரிட்டரிக்குள்ள இருந்து காணாமல் போயிருக்கான்.
ஆமாம், தெரியல.
என்ன ஆனானே தெரில. அப்போ இத்தனை வருஷமா இவனை கண்டுபிடிக்கிறதுலேயே அவன் என்ன ஆனா, இல்லை ஏதோ ஒரு டெரரிஸ்ட் குரூப்பில் போய் நீங்கள் மாட்டிருந்தா என்ன பண்ணுவீங்க? அது மாதிரி பயங்கரவாத இயக்கத்துக்கு அவங்க கையால் போயிட்டு திரும்ப வந்திருந்தானா, இது இதெல்லாம் நீங்கள் எதுவுமே சர்வேலன்ஸில் இல்லையாங்கிற ஒரு கேள்வி. இது எல்லாத்தையும் ஒரு பக்கம் வச்சுட்டு ஒரு பெரிய விஷயத்துக்கு வந்தோம் அப்படின்னா, நாளை பின்ன நீங்களே வந்து கூப்பிட்டு போங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட்டுக்கிட்ட விமானம் கிடையாது.
ஆமாம், கவர்மெண்ட் விமானம் கிடையாது. நீ போய் ஹையர் நீ போய் ஹையர் அதான் டாட்டாக்கு விற்றுட்டாங்களே.
கவர்மெண்ட் கிட்ட ஏர்வேஸ் இல்லை, வித்துட்ட. அதுக்கப்புறம் இப்போ ஏதாவது ஒன்று நீங்கள் நீங்கள் போய் இப்போ வாடகைக்கு எடுக்கணும்.
ஆமாம், வாடகை. நான் என்ன கேட்குறேன், ஏற்கனவே கொரோனா அப்போ இந்த பிரச்சனை வந்துச்சு. அன்னைக்கு வந்து டா ஏர் இண்டியா இருந்துச்சு. நீங்கள் என்ன பண்ணீங்க, கவர்மெண்ட் ஃப்ளைட்டை வச்சு கூட்டு வந்துட்டீங்க. இன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போ இந்தியாவோட ஆர்மி ஃப்ளைட் எடுத்து, நான் என்ன கேட்குறேன், அவன் ஆர்மி எடுத்துகிட்டு வந்தான்ல, நீ ஆர்மி எடுத்துகிட்டு போய் பாரு, அவன் சும்மா விட்டுருவான். அவன் நாற்பத்தஞ்சு ஆர்மி ஆஃபீஸர்ஸ் உள்ளே இருக்கான், அமெரிக்கன் ஆர்மி ஆஃபீஸர்ஸ் இப்போ இந்த நேரத்தில் பஞ்சாப்ல இருக்கான். அவன் விசாவோட வரல, அவனை நீ கைது பண்ணு அப்படிங்கிறேன். ஏன் கைது பண்ண முடியாதுன்னு கேட்குறேன் நான். விசா இல்லாமல் ஒரு நாற்பத்தி, நீ விசா இல்லைன்னு தான் இந்தியனை வந்து ஹேண்ட் கப்ஸ் போட்டு இழுத்துட்டு வர்ற. நீ எதன் அடிப்படை? அப்போது ஒன்று அவன் விசா இல்லாமல் வந்திருக்கணும் மிலிட்ரி ஆஃபீஸர்ஸ், நீ அவனை கைது பண்ணு. இல்லை நீ விசா கொடுத்தியா, ஏன் கொடுத்தியா, எதுக்கு கொடுத்தேன்னு சொல்லு. ரெண்டு கேள்வி இருக்குல்ல, அந்த ரெண்டு கேள்விக்கு பதிலே அவங்க சொல்லலை இது வரைக்கும். ஸோ இது வந்து ஒரு பெரிய டிப்ளமசியாகவே ஒரு மிகப்பெரிய ஃபெயிலியர். நீங்கள் வந்து ஆ ஒன்றா மன்மோகன் சிங்கு, ராகுல் காந்தி இவங்கெல்லாம் வந்து இந்தியா மேலே அக்கறையே இல்லை, பேட்ரியாட்டே இல்லை அப்படிம்பாங்க. உண்மையிலேயே இவங்களுக்கு தான் பேட்ரியாட் இல்லை. உண்மையிலேயே உங்க நான் அவன் நான் இரநூறு பேர் தான் கொண்டு வந்து விட்டுருக்கான், பதினெட்டாயிரம் பேர்னு சொல்கிறாங்களே. உண்மையிலேயே மோடி ஒரு தைரியமான ஆளாக இருந்தா, ஜெய்சங்கர் வந்து ஒரு பெரிய டிப்ளமேட்டாக இருந்தா, இந்தியாவோட ஏர்ஃபோர்ஸ் வெஹிக்கிள் எடுத்துகிட்டு போய் ஒரு ஏர்பஸ் எடுத்துகிட்டு போய் நீங்கள் கூட்டு வா பார்க்கலாம். இந்தியாவுடைய ஏர்ஃபோர்ஸ் அமெரிக்காவுக்குள்ளே போயிட முடியுமா? விட்டுருவான் அவன். அவன் அதை எவ்வளோ பெரிய சென்சிட்டிவ் இஷ்யூவாக மாற்றுவான், கைது பண்ணி உள்ளே அடிச்சிருவான் எல்லாத்தையும். கூட ஜெ ஜெய்சங்கர் போனாலும் அவரையும் சேர்த்து கைது பண்ணிடுவான் அவன். அப்போ அவன் நாடு, அவன் இறையாண்மையில் அவன் ஷார்ப்பாக இருக்கான். இவங்க ஏன் அதில் கோட்டை விடுறாங்க அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருதா இல்லையா?
இதில் இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய மற்றவர்கள் அவங்க எது எத்தனை பேர் பிடிச்சி வச்சிருக்காங்கன்னு தெரியல. இந்தியன் எம்பசி பாதுகாப்பில் நீங்கள் கூப்பிட்டுக்குங்க, அவன் இந்தியன்ஸ்னா அவன் ஐடென்டிஃபை பண்ணிட்டான்ல, இதுக்கப்புறம் அவன் விட போகிறதும் இல்லை.
ஆ, நீ லிஸ்ட்டை கொடு, நான் எம்பசியை கூப்பிட்டுக்கிறேன், அவனுக்கு தற்காலிகமாக ஒரு ரெஃப்யூஜ் பண்ணிக்கிறேன். ஏன் நான் ஒரு ஃப்ளைட்டை வாடகைக்கு எடுத்து சிவிலாக நான் கூட்டு போயிருக்கேன், அவனை தயவு செஞ்சு நீ வந்து விலங்கு போடாத, அவமானப்படுத்தாத.
அடுத்தது
அவன் வந்து ஒன்றும் அங்கே போய் அதிபராக இருக்க போல, அவன் அவன் சாப்பாட்டுக்காக போனவன், வேலை வாய்ப்புக்காக போனவன். இந்த நாட்டில் அவனுக்கு பிடிக்காம வெளியே போயிருக்கான். சரி, வேற வழியே அவனை திருப்பி எடுத்துக்கணும், அதுக்கு நாங்கள் முறையாக சிவிலாக டீல் பண்ணிக்கிறோம். அதை ஏன் அவங்க அறிக்கையாக விட வேண்டியதானே? அமைதியாக உட்காந்துருக்காங்க இது வரைக்கும். இவ்வளோ விஷயத்தை அவங்க மறைப்பாங்க அப்படிங்கிறது வந்து நான் வந்து உண்மையில எதிர்பார்க்கல. இப்படியெல்லாம் வந்து இவங்க வந்து டிப்ளமசியாக நாங்கள் வந்து பெரிய ராஜதந்திரிகள், எங்களுக்கெல்லாம் வந்து ரெண்டு மூளை இருக்குது, நாங்கள்லாம் பிறப்பால் உயர்ந்தவர்கள், எங்களுக்கு வந்து பிறக்கும் போதே மூளை பெருசாக இருக்கலாம் பேசினானுங்க. இன்னைக்கு பார்த்தா கோமாளி மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. நினைச்சாலே வருத்தமாக இருக்கு.
இதில் இப்போ வரைக்கும் சுப்பிரமணிய சாமி தான் மற்றவங்களாம் எல்லாம் கேட்குறாரு. அதில் ஒரு விளக்கம் கொடுத்தாரு பாருங்க. ஏன்னா ராகுல் காந்தி பார்லிமெண்ட்டுக்குள்ளே பேசிட்டாரு, பிரதமருக்கு இன்விடேஷன் கொடுக்கலன்னுட்டு இவர் போய் அங்கே கேட்டாங்கன்னுட்டாரு.
ஆமா,
உடனே ஜெய்சங்கர் ஒரு லென்த்தான ட்வீட்டு, ஒரு ட்வீ அவர் ட்வீட் எல்லாம் போட்டு இன்னைக்கு எல்லாத்தையும் பொலிட்டிசைஸ் பண்ணுறாங்க, போகிறாங்க வராங்கன்னு பேசிட்டு நம்முடைய பிரதமர் இது மாதிரியான நிகழ்ச்சிகளுக்கு போகிறதெல்லாம் விரும்ப மாட்டார்னு ஒரு வார்த்தை போட்டார்.
வாயே திறக்காத ஆளு அவரு.
வேற நாடுகளில் அழைக்கப்படுவதையும் அந்த ப விழாவில் பங்கேற்பதையும் அவர் அவரு அதெல்லாம்
நான் என்ன கேட்குறேன், இந்த இந்த பத்து வருஷத்துல மொத்த டூர் ஒன்று இந்தியாவுக்குள்ள நடந்த டூர், இந்தியாவுக்கு வெளியே நடந்த டூர், இன்னும் ஸ்பேஸுக்கு மட்டும் தான் போகல.
ஏ ஏதாவது ஒரு போல எலான் மஸ்க் மேபி அதை சொல்லி போன எலெக்ஷனுக்கு முன்னாடி
ஏன்னா கடலுக்கு அடியில் போயிட்டு வர்றாரு, ஆமா, கடலுக்கு அடியில் அவர் போயிட்டு வந்துட்டார், ரெண்டு மூணு தடவை போயிட்டாரு. மால்தீவில் போய் கடலுக்கு அடியில் போனாரு. அப்புறம் இங்கேயே குஜராத்தில் கடலுக்கு அடியில் போய் அது என்ன மதுராவில் போய் சாமியெல்லாம் கும்பிட்டாரு.
ஆ கிருஷ்ணரோட இது உள்ள ம்
ஸோ அதனால் இன்னும் மேலே மட்டும் தான் அவர் பறக்கல. ஸோ நான் என்ன கேட்குறேன், அவருடைய மொத்த டூர் ஷெட்யூல் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பத்து வருஷத்துல அதெல்லாம் கழிச்சா அவர் இந்தியாவில் இருந்தே ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷமா தான் இருக்கும் ஆஃபீஸுக்கு.
அவர் அவர் பிஎம்ஏ இந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல ஜோக்கா வரும்ல, பிரதமர் மோடி இன்று இந்தியா வந்தடைந்தார் அப்படிங்கிறது அதுதான் நியூஸ்.
ஆமா, பெரிய நியூஸா போடுறாங்க.
வெளிநாடு அது நியூஸ் இல்லை, அவர் வெளியில தான் சுத்திக்கிட்டு இருப்பாரு.
முதல்ல பார்த்தா இந்திய பிரதமர் அமெரிக்கா சென்றிருக்கிறார், இந்திய பிரதமர் ரஷ்யா சென்றிருக்கிறார் நியூஸ் போடுவாங்க.
இது இதுதான் நியூஸ். இன்னைக்கு பிரதமர் மோடி இந்தியா வந்தார் இந்த ரேஞ்சுக்கு இருந்துச்சு.
இப்பெல்லாம் வந்து மோடி இந்தியாவுக்கு வந்திருக்கார்
கோவிட்னால நீங்க ஏதோ ஆனீங்க, அது அந்த காரணம் காட்டி நீங்க உங்களுக்குன்னு தனியாக ஒரு ரெண்டு ஃப்ளைட்டை வாங்கி போட்டு அதில் ஒன்று ஸ்டாண்ட் பைக்குன்னு வாங்கிட்டு கேட்டால் இப்போ குடியரசுத் தலைவருக்கு அப்படின்னு அவங்க கணக்கில் எழுதி நீங்கள் எவ்வளோ கோடி கொண்டு போய் அதில் கொட்டினீங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அப்படின்ட்டாங்க. ஆமா,
இன்னைக்கு நம்ம பேசிகிட்டு இருக்கிறோம், இப்படி ஒரு யூஎஸோட ஃப்ளைட் உழுக்க வந்திருக்கு, நம்மளால கும்ப மேலே அல
குளிச்சுக்கிட்டு இருக்காரு.
சனி நீராடா என்னமோ அந்த வீடியோவெல்லாம் எடுத்து அந்த டீமை பக்காவாக வச்சுருக்காருங்க. ஆனால்
அவன் ஒரு கும்பமேளா கொண்டாடிட்டு இருக்கான் அமெரிக்காக்காரன். அந்த கும்பமேளா என்னன்னு இவங்களுக்கு தெரியல. இவங்க சும்மா தண்ணியில முங்கி எந்திரிச்சு ஆடிக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே வந்து இது வந்து இந்தியாவுக்கு வந்து இந்தியாவோட இறையாண்மைக்கு மிகப்பெரிய இழுக்கு. It is a dark day in Indian history. நான் அப்படி தான் சொல்றேன்.
ஏன்னா இப்போ தான் சைனாவுக்கு உடனே ஒரு ட்ரேடை இதை கூட்டிட்டாரு, அது இந்தியாவுக்கு சாதகம்னு பல பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்தியன் டேக்ஸுக்கு போட போகிறேன்னு அதிபர் ஆகிறதுக்கு முன்னாடி நம்மால் பிரச்சாரத்தில் சொல்லிட்டாரு.
ஆமா ஆமா ஆமா.
Modi is my best friend தான், ஆனால் எப்போ பாரு டேக்ஸ் எல்லாம் விஷயத்தில் அவங்க கராராக இருப்பாங்க, அவங்க டேக்ஸ் போட்டாங்கன்னா நம்ம பதிலுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட பதிலுக்கு போடுவோங்கிற ரேஞ்சுக்கு வர்றதுக்கு முன்னாடியே பேசின ட்ரம்ப்பு கிட்ட நீங்கள் போய் இவ்வளவும் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா,
இல்ல, மோடி is the best ஃப்ரெண்டுன்னு சொன்னாரு. ஆனா பண்ணுவ தொட்டா அவங்க எவ்வளவு அறிக்கை கொடுக்குறாங்க.
அஜித் தோவல் வந்தால் சம்மனுக்குன்னு கொடுக்குறாங்கல்ல, உங்களுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் போய் புட்டின் முன்னாடி உட்காந்துக்கிட்டு அந்த ஃபோட்டோவை எடுத்தெல்லாம் ரிலீஸ் பண்ணுறீங்கல்ல, யூஎஸ் போங்க, அங்கே உங்களுக்கு சம்மன் கொடுத்துட்டு விசாரிப்பதற்கு தான், இன்ட்ராகேஷன் தான்.
ஆ ஆமா,
அது ஒரு டிப்ளமேட்டாகவே இருந்தாலும் சீனியர் எதாக இருந்தாலும் அங்கே என்ன ப்ராசஸ்ங்கிறது போனால் தான் தெரியும். அதுக்கு நீங்கள் ஒரு கண்டனம் கூட விடலையே. அஜித் தோவலுக்கு சம்மன் கொடுக்கப்பட்டதோ இல்லை கனடாவில் ட்ரூடோ வந்து நாங்கள் ஏற்கனவே அமித்ஷா வரைக்கும் சொல்லிட்டோம்னு சொன்னப்ப அதுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணீங்கல்ல, இங்கே அஜித் தோவல்னா உங்களுக்கு அந்த சவுண்டு கூட வரல அப்படின்னும் போது இதை எப்படி நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்குங்கிறது ரொம்ப முக்கியமான.
ரியாக்ட் பண்ணாங்க. அப்ப இதுக்கும் சில பேர் முட்டு கொடுத்துட்டு இன்னைக்கு நாலு வீடியோ போட்டு வருவான், பார்த்தீர்களா டீல் பண்ணி விட்டோம், நாங்கள் அமெரிக்காவை அலற விட்டோம் அப்படின்னு. அவன் அவன் என்ன பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது இவங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து உண்மையிலேயே வந்து மனசும் இல்லை. இவங்களுக்கு புரி இவங்களுக்கு புரிஞ்சாலும் வந்து இந்த சங்கிகள் வந்து இதுக்கு முட்டு கொடுக்கறதுலேயே பெரிய வேலையாக இருக்காங்க. யோ, இது கவர்மெண்ட் பிரச்சனை கிடையாதுடா, இது நேஷன் பிரச்சனை, இது ஒரு தேசத்துடைய சிக்கல், இது ஒரு அரசினுடைய சிக்கல் இல்லை. இன்னைக்கு பிஜேபி இருக்கும், நாளைக்கு காங்கிரஸ் வரும், எவனாலும் வருவான் போவான். But it is a national ஒரு மோசமான ஒரு சூழல். இந்த தேசத்தை நீங்கள் அவமதிச்சிருக்கீங்க. நியாயப்படி பார்த்தா வந்து மோடியோ மோடியோ இல்லை வெளியுறவுத்துறையோ வந்து மன்னிப்பு கேட்கணும், இதில் என்ன நடந்துச்சுன்னு விளக்கம் கொடுக்கணும். இது வந்து உண்மையிலேயே ரொம்ப வருத்தமான ஒரு நாள் தான் இன்னைக்கு.